ரஜினி நடிச்சிட்டு வர காலா படத்தை தயாரிக்கிறதுக்கு தடை கோரி சென்னை சிவில் நீதிமன்றத்துல வழக்கு தொடரப்பட்டிருக்கு. இதுக்கு பதிலளிக்க ரஜினிக்கும் டைரக்டர் ப ரஞ்சித்துக்கும் ஒரு வார கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கு. சென்னை போரூரை சேர்ந்த கே.ராஜசேகரன் தாக்கல் செய்த மனுல ரஜினி நடிக்கிற காலாங்கிற கரிகாலன் படப்பிடிப்பு மும்பையில நடக்குது. படத்தை ரஞ்சித் டைரக்ட் பண்றாரு. இந்த படத்தோட மூலக்கருவும் கதையையும் குறித்து ரஜினியை அவரோட வீட்டுல சந்திச்சு பேசியிருக்கேன். 1996ல டைரக்டர் ரவிக்குமார் மூலமா கரிகாலன் மற்றும் உடன்பிறவா தங்கச்சி ஆகிய பட தலைப்புகளை வெளியிட்டேன். கரிகாலன் கதையோட கரு, அதோட தலைப்பு எல்லாமே என்னோட படைப்பு. என்னோட படைப்பை நடிகர் தனுஷும் டைரக்டர் ரஞ்சித்தும் வேற மாதிரி வடிவத்துல படமா தயாரிச்சிருக்காங்க. அதனால கரிகாலன்ங்கிற தலைப்பையும் கதையும் பயன்படுத்த தடை விதிக்கணும்னு அந்த மனுவுல கூறப்பட்டிருக்கு. இது தொடர்பா பதிலளிக்கும்படி தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபைக்கும் ரஞ்சித்துக்கும் ரஜினி ஆகியோருக்கும் நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிடப்பட்டிருந்துச்சு. இந்த நிலையில இந்த வழக்கு மறுபடியும் விசாரணைக்கு வந்தப்போ ரஜினி, டைரக்டர் ரஞ்சித் மற்றும் பட தயாரிப்பாளரான தனுஷ் ஆகியோருக்கு ஒரு வார கால அவகாசம் அளிச்சு பதிலளிக்கும்படி உத்தரவிடப்பட்டிருக்கு. மேலும் இந்த வழக்கு விசாரணை வரும் 23ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.